எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் ஃப்ரீ கோர்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். அது வரைக்கும் வந்துட்டு ஃபஸ்ட்டு இது மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஸோ வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆர்சிடி இன்ஸ்டியூட்டில் தான் சொல்லித்தராங்க. ஃபஸ்ட்டு வந்து இவங்க வந்து கோர்ஸில் வந்துட்டு என்னென்ன சொல்லித் தருவாங்கன்னா, பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட், நீங்கள் எப்படி பிஸ்னஸ் வந்து ரன் பண்ணலாம். இது வந்து ஆர்சிட்டியோட அஃபிஷியல் லோகோ. இந்தியன் பேங்க் தான் அங்கே லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட அஃபிஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன். இந்த பயிற்சி மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா, பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. ஃபுட்டு, டீ, ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பயிற்சியை முடிச்சுட்டு நீங்கள் வந்து தொழில் கடன், தொழில் அமைக்கிறதுக்கு தொழில் கடன்கள் என்னென்ன இருக்குது, அது எப்படி எப்படியெல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிறத ஆர்சிட்டி இன்ஸ்டியூட்டில் டீட்டெயில்டாக சொல்லித் தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் பிஸ்னஸ்னால் என்ன, அதனுடைய பேசிக் என்ன, ஒரு தொழிலை நம்ம எப்படி பண்ணுறது கற்றுக்கிட்டு என்னென்ன தேவை தொழிலுக்கு அப்படிங்கிறத சொல்லி தருவாங்க. அதே மாதிரி என்னென்ன ஸ்டெப்பெல்லாம் ஃபாலோ பண்ணுனா நம்மளோட தொழிலில் நம்ம முன்னேறலாம், அடுத்த லெவலுக்கு போகலாம், அதை டெவலப் பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லி தருவாங்க. இதில் வந்துட்டு பார்த்தோம்னா ஒரு சில ஸ்டெப்ஸ் எல்லாம் முக்கியமாக ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து சொல்லி தருவாங்க. என்னென்னா க்ரியேட்டிவ் ஆண்டர்பனர், மற்றவங்களை விட இந்த தொழிலில் நம்ம எப்படி முன்னுக்கு வர்றது, க்ரியேட்டிவாக எப்படி யோசிக்கிறது அப்படிங்கிறதுக்கு உண்டான ஐடியாஸ் வந்து நமக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. நம்மளோட ஐடியாவை நம்மளோட பிஸ்னஸ்க்கு நம்மளே யோசிக்கிற மாதிரி வந்து அவங்க வந்து க்ரியேட்டிவாக யோசிக்கிற மாதிரி வந்துட்டு என்னென்ன டெக்னிக்ஸ் இருக்கோ அந்த மெத்தட்ஸ் எல்லாம் வந்துட்டு நமக்கு வந்து ஐடியாஸ் எல்லாம் கொடுப்பாங்க. அதே மாதிரி இனோவேஷன், நம்மளோடது வந்து இப்போ மார்க்கெட்டிங் வந்து பார்த்தோம்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. அதனால புதுசாக என்ன இனோவேட் பண்ணி நம்மளோட தொழிலில் க்ரோத் நம்ம எப்படி வந்து வளர்ச்சி அடையலாம் அப்படிங்கிறதும் சொல்லி தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் வளர்ச்சி அடையிறதுக்கு என்னென்ன விஷயம் வந்து தடையாக வந்து அமையும், அதை நம்ம வந்து எப்படி எப்படிலாம் ஃபேஸ் பண்ணுறது, இது எல்லாமே வந்துட்டு இந்த ஃப்ரீ கோர்ஸில் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து சொல்லி கொடுப்பாங்க. நம்மளோட இந்த தொழிலில் நம்ம எப்படி முன்னேறுறது அப்படிங்கிறத வந்து டீட்டெயில்டாக வந்து சொல்லி கொடுப்பாங்க. அடுத்தது ப்ராசஸ், என்னென்ன ஸ்டெப்பெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுனா நம்மளோட தொழிலில் சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ராசஸ் பண்ண முடியும், அதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத வந்துட்டு அவங்க வந்து ஒன் பை ஒன்னாக ப்ராக்டிக்கலாகவும் சொல்லி தருவாங்க. அதே மாதிரி நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு விசிட்டும் கூட்டிகிட்டு போவாங்க. ஒரு லேப் விசிட்டோ, எப்படி வந்து தொழில் நடக்குது ஒரு ஃபேக்ட்ரி அந்த மாதிரி இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் காமிப்பாங்க. அடுத்தது பார்த்தோம்னா வந்துட்டு இன்ஸ்பிரேஷன். இதுக்கு வந்து நம்ம யாரை வந்து இன்ஸ்பிரேஷனாக வச்சுக்கலாம், அவங்க அவங்களுக்கு ஒரு ஒருத்தர் இன்ஸ்பிரேஷனாக இருப்பாங்க. ஸோ அதை எப்படி வந்து நம்ம மைண்டுக்குள்ளே திருப்பி திருப்பி கொண்டு வந்து நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக முடியும், அதுக்குண்டான சக்ஸஸ்க்குண்டான கீ ஃபேக்டர் அதையுமே சொல்லி கொடுத்துருவாங்க. இது பார்த்தோம்னா அஃபிஷியல் இமேஜ். நெக்ஸ்ட்டு வரக்கூடியது ஆர்சிட்டி இன்ஸ்டியூட்டோடது. அடுத்தது அங்கே வந்துட்டு நடத்தக்கூடிய அந்த ட்ரைனிங்கோட ஃபோட்டோஸுமே கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பிடிஎஃப்க்கு உண்டான லிங்க்கு கொடுக்குறேன். அதில் வந்து போய் பார்த்தீங்கன்னா அங்கே எத்தனை பேர் கற்றுக்கிட்டு இது வரைக்கும் தொழில் அமைச்சிருக்காங்க, என்னென்ன கோர்சஸ் இருக்குங்கிறது அந்த லிங்க்கில் இருக்கும். சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா ஆர்செட்டியோட அட்ரஸ் வந்து பார்த்துடலாம். இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், மாம்பழப்பட்டு ரோடு, இஎஸ் மெட்ரிக் பள்ளி எதிர்த்தெரு, அலமேலுபுரம், விழுப்புரம். இதுதான் வந்து அட்ரஸ்ஸு ஆர்செட்டி இன்ஸ்டியூட்டோடது. இங்கே தான் வந்துட்டு ஃப்ரீ கோர்ஸ் வந்து நடக்க போகுது. இதுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும். கல்வி தகுதி பார்த்தோம்னா வந்துட்டு மினிமம் வந்து எட்டாவதாவது பாஸ் பண்ணியிருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம். நேரில் போகிறப்ப ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு என்னென்ன ஜெராக்ஸ் கொடுக்கணுன்னா Aadhaar card xerox, ration card xerox, voter I D இருந்தால் அதனுடைய ஜெராக்ஸ், பேன் கார்டு ஜெராக்ஸ், உங்களோட பேங்க் பாஸ்புக்கில் account number, I F S C code, M I C R code தெளிவாக இருக்கான்னு பார்த்துட்டு கொடுங்க. உங்கள் வீட்டில் யாராவது நூறு நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அஞ்சு, கடைசியாக என்ன படிச்சிங்களோ அதனுடைய டிசி. கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த நம்பர்ஸ்க்கு நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். என்ன டவுட் கேட்டிங்கனாலுமே பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அடுத்தது மொத்தம் எத்தனை நாள் கோர்ஸ்னு பார்த்தோம்னா முப்பது நாள். இந்த மந்த் வந்துட்டு விழுப்புரமில் வந்து கோர்ஸ் வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. One or two limited seats வந்து இருக்கும். போய் விருப்பம் இருக்கவங்க கோர்ஸில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. என்ன கோர்ஸ்ன்னு பார்த்தோம்னா ஃபோட்டோகிராஃபி அண்டு வீடியோகிராஃபி இந்த கோர்ஸ் தான். இந்த இமேஜஸில் வர மாதிரியே அழகாக வந்து எப்படி எடுக்கிறது, ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம், ஃபோட்டோஸ் எப்படி எப்படிலாம் எடுக்கணுங்கிறத டீட்டெயில்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. Thank you all, thanks for வாட்சிங்.